வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் ஐந்து லட்சத்து பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐம்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து முன்னூற்று மூன்று வீடுகள் முழுமையாகவும் ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தொன்பது வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. ஆயிரத்து இருநூற்று முப்பத்தோரு பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் ஒரு லட்சத்து எழுபத்தோராயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் ஐம்பத்தோராயிரத்து இருபத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்தவர்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் கூடுதலான மரணங்களும் காணாமல் போன சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. நூற்று பதினெட்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதோடு நூற்று எழுபத்தோரு பேர் காணாமல் போயுள்ளனர். கூடுதலான வீட்டு சேதங்கள் கேகாலை மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. அங்கு ஐநூற்று இருபத்தேழு வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்தோடு பகுதியளவில் பத்தாயிரத்து அறுநூற்று பதிமூன்று வீடுகள் கேகாலை மாவட்டத்தில் சேதமடைந்துள்ளன. பதுளை மாவட்டத்தில் நூற்று எழுபத்தெட்டு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் காணப்படுகின்றன. அங்கு இருபத்தோராயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டை ஊடறுத்து வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தளை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டரை தாண்டிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும்.